இந்த காலத்தில் பொய் சொல்லாமல் நம்மளால் பிழைக்க முடியுமா? பொய் எங்கே தேவைப்படுதோ அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் சொல்லிக்க வேண்டியது தாங்கிற மாதிரி தான் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். அன்னையை ஏற்றுக்கொண்டவருடைய வாழ்க்கையில் அன்னையை ஏற்றுக்கொண்டவர்களை மட்டும்தான் நம்ம இங்கே கருத்தில் வச்சுக்கிறோம். பொய்யை மட்டும் கடைபிடிக்கிறதோ இல்லை மெய்யை உண்மைன்னு சொல்லக்கூடிய உண்மையை மட்டுமே பூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறது, இந்த ரெண்டு நிலையுமே வாழ்க்கையில் பார்க்க முடியாது. ஒன்று பொய் சொல்லியே வாழ முடியாது, இல்லை உண்மை சொல்லியே வாழ முடியாது. இப்படித்தான் நம்ம பார்த்துப்போம். ரெண்டும் கலந்து இருக்கிறது தான் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இங்கே பார்க்குறதுலாம் என்னென்னா, அன்னையுடைய நெறிய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டவர்களை மட்டும்தான் நம்ம இங்கே பேசுகிறோம். ரெண்டும் கலந்த நிலையில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தோன்னா, நாம் சொல்லக்கூடிய மெய்யின்னு சொல்லக்கூடிய உண்மை வருமானத்தையும் வரவையும் கொடுக்கறதையும், நம்ம சொல்லக்கூடிய பொய் நஷ்டத்தை கொடுக்கறதையும் தெளிவாக பார்க்க முடியுங்கிறத ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் பணம் செல்வம்ங்கிற தலைப்பின் கீழே எழுதக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. இது ரெண்டும் போக மீதி இருக்கிறது தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய இருப்பாக இருக்குது. பொய் மெய் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறோம். இருக்கிறத உள்ளதை உள்ள மாதிரியே சொன்னோன்னா அது மெய்யின்னும், திரித்து சொல்கிறது சுய லாபத்துக்காக வேறு ஒரு உள்நோக்கத்துக்காக மாற்றி பேசுகிறத பொய்ன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலேயும் விளக்கம் இருக்குது. இப்போது உதாரணமாக சொல்லணுன்னா, சுறுசுறுப்பு, விரைவாக செயல்படுறது, தெளிவாக சிந்திக்கிறது, ஒரு சேவை மிகுந்த ஒரு மனப்பான்மை, தெளிவான ஒரு செயல், ஆர்வமாக நம்மளுடைய காரியங்களை செய்கிறது, உற்சாகமாக இருக்கிறது, இது எல்லாமே மெய்யோட பட்டியலில் உண்மைங்கிற பட்டியலில் அது சேரும். இதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய, எதிராக இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம், மந்தமாக இருக்கிறது, குழப்பமாக இருக்கிறது, சுயநலமாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, தாமசமாக நடந்துக்கிறது, இதெல்லாம் பொய்யிலையும் சேரும். அதனால் வாயால் சொல்கிறது மட்டுமே பொய் மெய்ன்னு பிரியாது. நம்மளுடைய விஷயங்களாக இருக்கக்கூடிய, நம்மளுடைய செயலாற்றலில் இருக்கக்கூடிய வேல்யூன்னு சொல்லக்கூடிய குணங்கள், சுறுசுறுப்பு, விரைவு, தெளிவு, சேவை, தெளிவான ஒரு செயல்பாடு, ஆர்வம், உற்சாகம், இதெல்லாம் இருந்தால் அது நம்ம மெய்யின் பக்கம் இருக்கிறதா அர்த்தம். அப்போது ஒருவர் ஒரு பொய் கூட சொல்லாதவர் அப்படின்னாலும் கூட, நாணயமானவர்னாலும் கூட அவரை நம்ம உண்மையானவர் நம்ம எடுத்துக்கிறோம். இதுவே அவர் முழு சோம்பேறியாக இருந்தார்னா அவருடைய ஹானஸ்டி, நேர்மையை கருதி நம்ம அவரோட சோம்பேறித்தனத்தை பெருசுப்படுத்துறது இல்லை. வாழ்க்கை கணக்கில் அதுவும் சேரும். ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய பொய்யை எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க. அவருடைய செய்யக்கூடிய செயல்னால் தொழில்னால் நிறைய பேருக்கு பலன் இருக்கும். அந்த பலன் வந்து மெய்யின்கிற பட்டியலில் வந்துடும். அதனால் வரவு செலவு கணக்கை வந்து அவர் செய்யக்கூடிய சர்வீஸை வரவாகவும் அவர் செய்யக்கூடிய அவருடைய பொய்யை வந்து செலவாகவும் கணக்கு போட்டு பார்த்தா அவர் கையில் மீதி என்ன இருக்குங்க இருப்பு சரியாக புரியும். அதனால் அன்னையை ஏற்றுக்கொண்ட அன்னை அன்பர்களுக்கு உண்மை மட்டும்தான், மெய் மட்டும்தான் சம்பாதிக்க உதவும், சத்தியம் மட்டும்தான் சம்பாதிக்க உதவும். சத்தியத்தால் சம்பாதிக்கப்பட்டது பொய்யால் சாதிப்பதை விட சம்பாதிக்கிறத விட 100 மடங்கு அதிகமாக இருக்கும்னு ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் சொல்கிறார். அதனால் இந்த பொய்யுக்கு பதிலாக மெய்யையே நம்ம கை கொண்டிருந்தோம்னா அவர் சம்பாதிச்ச பணம் ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் 1,00,000 வீதம் பெருகி சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் சிக்கல் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய பணமாக இருக்கும்னு சொல்கிறார். அப்போ இந்த விதத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல் சுறுசுறுப்பான செயல்பாடோடு இருக்கா, விரைவாக செயல்படுறோமா, இல்லை ப்ரோகாஸ்டினேஷன் சொல்லக்கூடிய தள்ளி போடுதல், ஒத்தி போடுதல், அப்புறம் செய்யலான்னு பார்த்துக்கிற மாதிரி இருக்கோமா, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதை பற்றிய தெளிவு நம்மள்கிட்ட இருக்கா, அதே நேரத்தில் நம்ம இந்த செய்யக்கூடிய காரியம் அதோட பெனிஃபிஷரிஸ் சொல்லக்கூடிய பயனாளிகளுக்கு போகுதா, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதே நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை ஆர்வமாக செய்கிறது, ஈடுபாட்டோடு செய்கிறது, உற்சாகமாக செய்கிறது, இதெல்லாம் இருக்கும் பொழுது பார்த்தா அவர் சொல்கிறது வந்து 1 மடங்கு 2 மடங்கு இல்லை, 100 மடங்கு பெரியதாக வருமானம் இருக்கும், பலன் இருக்கும்னு சொல்கிறார்.